நண்பர்களே, ஒரு முறை ஒரு இளைஞன் தன் சென் குருவை அணுகி பணிவுடன் கேட்டான். ஓ ஞானகுருவே, ஏன் என் மனதில் எப்பொழுதும் பாலியல் எண்ணங்கள் நிறைந்திருக்கின்றன? அவை என் விலையுயர்ந்த நேரத்தையும் ஆற்றலையும் திருடுகின்றன. இது எனக்கு பெரும் சிரமத்தை ஏற்படுத்துகிறது. நான் அறியாமலேயே எதிர்பாலினத்தவர்களிடம் ஈர்க்கப்படுகிறேன். சென் குரு லேசாக புன்னகைத்து பதிலளித்தார். அன்புள்ள நண்பனே, முதலில் நாம் ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ள வேண்டும். நம் உள்ளே இயற்கையாக இருக்கும் எதுவும் உள்ளார்ந்த முறையில் மோசமானதல்ல. அவை அனைத்தும் நம் வாழ்க்கையில் ஒவ்வொரு குறிப்பிட்ட நோக்கத்திற்கும் உதவுகின்றன. காமம் என்பது நம் உடல் தேவைகளிலிருந்து உருவாகும் ஒரு உணர்ச்சி. இது அனைத்து உயிரினங்களிலும் காணப்படும் ஒரு இயற்கையான நிகழ்வு. பாலியல் ஆசை நாம் வெளியில் இருந்து பெறுவதல்ல, மாறாக அது நமக்குள்ளேயே உள்ளார்ந்திருக்கும் ஒரு உள்ளார்ந்த உள்ளுணர்வு ஆகும். இது நம் இனத்தின் இருப்புக்கு மிகவும் அவசியமான மனித இருப்பின் ஒரு இயற்கையான பகுதியாகும். அந்த இளைஞன் ஆர்வத்துடன் கேட்டான், குருவே, பாலியல் காமம் நம்முடைய இவ்வளவு இயற்கையான பகுதியாக இருக்குமென்றால் ஏன் பலரும் அதைப் பற்றி இவ்வளவு அதிகமாக குறை கூறுகிறார்கள்? சென் குரு அதற்கு பதிலளித்தார். பாலியல் ஆசையைப் பற்றி சமூகத்தில் ஒரு பெரிய தவறான புரிதல் நிலவுகிறது. இது நம் உயிரியலில் இருந்தும் உள்ளார்ந்த உந்துதல்களில் இருந்தும் எழும் மனிதனின் இயற்கையான ஒரு பகுதி. இருப்பினும் சமூக மரபுகள், கலாச்சார நம்பிக்கைகள் மற்றும் ஒவ்வொருவரின் தனிப்பட்ட அனுபவங்கள் அனைத்தும் நாம் இந்த உணர்ச்சியை எப்படி பார்க்கிறோம், எப்படி வெளிப்படுத்துகிறோம் என்பதை பாதிக்கின்றன. சிலர் பாலியல் ஆசையை தடை செய்யப்பட்டதாகவோ அல்லது வெட்கப்பட வேண்டிய ஒன்றாகவோ கருதலாம். மற்றவர்கள் அதை வெளிப்படையாக ஏற்றுக்கொள்ளலாம். ஒரு உணர்ச்சி உள்ளார்ந்த முறையில் நல்லதோ கெட்டதோ அல்ல, நாம் அதை எப்படி கையாள்கிறோம் என்பதில்தான் விஷயம் இருக்கிறது. எந்த ஒரு உயிருள்ள பொருளைப் போலவே அமிர்தமே அதிகப்படியானால் விஷமாகும் என்பது போல பாலியல் ஆசைகளிலும் அதிக அளவில் ஈடுபடுவது தீங்கு விளைவிக்கும். உதாரணமாக, உணவு உண்பது உயிர் வாழ்வதற்கு அவசியம். ஆனால் நாம் அதிகமாக உணவு உண்ணும்போது அது நம் உடலுக்கு தீங்கு விளைவிக்கும். அதுபோலவேதான் பாலியல் ஆசைகளின் விஷயமும். விலங்குகளும் பாலியல் ஆசைகளை அனுபவிக்கின்றன. மேலும் அவை பாலியல் உறவிலும் ஈடுபடுகின்றன. ஆனால் அவை பொதுவாக இனப்பெருக்கத்திற்கு மிகவும் உகந்த குறிப்பிட்ட நேரங்களில், அதாவது பருவ காலங்களில் மட்டுமே இதைச் செய்கின்றன. மனிதர்களோ இனப்பெருக்கத்திற்கான தேவை இருக்கிறதா இல்லையா என்பதை கூட கருத்தில் கொள்ளாமல் எப்போது வேண்டுமானாலும் பாலியல் உறவில் ஈடுபட சுதந்திரம் உள்ளவர்கள். இந்த சுதந்திரம் நல்லதாக இருந்தாலும் நாம் அதை அதிகமாக பயன்படுத்தினால் அது சில சமயங்களில் சிக்கல்களுக்கு வழிவகுக்கும். எனவே பாலியல் எண்ணங்கள் இயற்கையானவை மற்றும் சரியானவை. ஆனால் நாம் எப்பொழுதும் அதை பற்றி மட்டுமே சிந்திக்கத் தொடங்கி வேறு எதிலும் கவனம் செலுத்த முடியாமல் போகும்போது அது ஒரு பிரச்சனையாக மாறுகிறது.
அந்த இளைஞன் ஆர்வத்துடன் தலையசைத்து ஒப்புக்கொண்டான். ஆம் குருவே, இப்போது எனக்கு நடப்பது அதுதான். இந்த எண்ணங்கள் என் மனதை முழுமையாக ஆட்கொண்டிருக்கின்றன. என்னால் அவற்றை கட்டுப்படுத்த முடியவில்லை. சென் குரு பாலியல் ஆசையை கட்டுப்படுத்த முடியாமல் இருப்பதற்கான சில காரணங்களை விளக்கினார். முதலாவதாக, பலருக்கு தங்கள் வாழ்க்கையில் ஒரு தெளிவான நோக்கமில்லை. அதனால்தான் அவர்கள் தங்கள் ஆசைகளுக்கு அடிமையாக வாய்ப்புள்ளது. தொடர்ந்து குரு அந்த இளைஞனிடம் கேட்டார், நீ உன் வேலையில் கவனம் செலுத்திக் கொண்டிருக்கும்போது உனக்கு பொருத்தமற்ற எண்ணங்கள் வருமா? இல்லை குருவே என்று அந்த இளைஞன் பதிலளித்தான். நான் என் வேலையில் கவனம் செலுத்தும்போது அத்தகைய எண்ணங்கள் என்னை தொந்தரவு செய்வதில்லை. அதுதான் விஷயம், குரு கூறினார். நம் வாழ்க்கையில் ஒரு அர்த்தமுள்ள நோக்கம் இருந்து அதை பின்தொடர நாம் உறுதியான முடிவெடுத்தால் நம் மனதினால் ஒரே நேரத்தில் ஒரே சிந்தனையில் மட்டுமே கவனம் செலுத்த முடியும். அப்போது இந்த திடீரென வரும் எண்ணங்களுக்கு நம் மனதில் இடமில்லை என்பதை நாம் புரிந்து கொள்வோம். அவை எப்போதாவது எழுந்தாலும் கூட நம் இலக்கின் மீதான வலுவான அர்ப்பணிப்பு அவற்றை விரைவாக நம் உணர்விலிருந்து விலக்கி வைக்கும். ஆனால் பலருக்கு இருக்கும் உண்மையான பிரச்சனை என்னவென்றால், அவர்களுக்கு வலிமையான மற்றும் தெளிவான லட்சிய உணர்வு இல்லை என்பதே. பாலியல் ஆசையை கட்டுப்படுத்த முடியாததற்கான மற்றொரு காரணம் என்னவென்றால், சமூகம் சில விஷயங்களை பெரும்பாலும் மறைத்து வைக்கும்போதோ, தடை செய்யும் போதோ, அவற்றை தவறானவை என்று முத்திரை குத்தும்போதோ, அல்லது அவற்றை அடக்க முயற்சிகளை எடுக்கும்போதோ ஆர்வமும் கவர்ச்சியும் அதிகரிக்கிறது என்பதே. இது பாலியல் ஆசைகளின் மீதுள்ள மக்களின் விருப்பத்தை அதிகரிக்கும். நாம் ஒரு சிந்தனையை நிராகரிக்கவோ அல்லது அடக்கவோ முயற்சிக்கும்போது அது முழுமையாக புரிந்து கொள்ளப்படாமல் பெரும்பாலும் இன்னும் வலிமையாகத் திரும்பி வரும். பாலியல் ஆசைகளைப் பற்றிய எண்ணங்களுக்கும் இது பொருந்தும். ஒரு குரங்கை பற்றி சிந்திக்காதே என்று நான் உன்னிடம் சொன்னால் உன் மனதில் முதலில் வருவது என்னவாக இருக்கும்? குருவே, நான் முதலில் ஒரு குரங்கை பற்றிதான் சிந்திக்கிறேன் என்று அந்த இளைஞன் பதிலளித்தான். அதுபோலவே சென் குரு தொடர்ந்தார். நம் மனதில் உள்ள ஆபாசமான எண்ணங்களை கட்டாயப்படுத்தி நிறுத்த முயற்சிக்கும்போது அவை பெரும்பாலும் இன்னும் வலிமையாக திரும்பி வரும். எண்ணங்களை அடக்காமல் இருப்பது நல்லது. சில சமயங்களில் பாலியல் ஆசைகள் நம்மை ஆட்கொள்ளலாம். ஏனென்றால் நாம் நம் சிந்தனைகளில் கவனம் செலுத்தாமல் இருக்கிறோம். ஒரு பாலியல் எண்ணம் நம் மனதில் எழும்போது அது பெரும்பாலும் ஒத்த எண்ணங்களின் சங்கிலித் தொடருக்கு காரணமாகிறது. இவ்வாறு நாம் அவற்றின் ஒரு சங்கிலியில் சிக்கிக் கொள்கிறோம். இது நம் ஆற்றலை இழக்கச் செய்யும். மேலும் நம் மனதில் என்ன நடக்கிறது என்று நாம் அறியாமலும் போகிறோம். அதனால்தான் நம் சிந்தனைகளைப் பற்றியும் நம் மனதில் என்ன நடக்கிறது என்பதை அறிவதும் மிகவும் முக்கியம் என்று சென்குரு கூறினார். நம்மைச் சுற்றியுள்ள சூழலில் காம எண்ணங்கள் கொண்டவர்கள் இருப்பது நம்மையும் அதே வழியில் சிந்திக்கத் தூண்டும்.
இது இயற்கையானது என்று நாம் நினைக்காமல் இருந்தாலும் அத்தகையவர்களுடன் அதிக நேரம் செலவிடுவது நம்மையும் காமத்தைப் பற்றி சிந்திக்கத் தூண்டும். எனவே காம எண்ணங்கள் உள்ளவர்களுடன் அதிக நேரம் செலவிடுவதை தவிர்ப்பது புத்திசாலித்தனம். குருவே, காம எண்ணங்களை எப்படி தவிர்ப்பது என்று எனக்கு புரிந்தது என்று அந்த இளைஞன் கேட்டான். ஆனால் நாம் நம் பாலியல் ஆற்றலை முழுமையாக எப்போதாவது கடந்து செல்ல முடியுமா? குரு தொடர்ந்தார். ஒன்றை நினைவில் கொள்ளுங்கள். நம் பாலியல் ஆற்றலை முழுமையாக அகற்ற முடியாது. இது புதிய உயிர்களுக்கு பிறப்பு கொடுக்கவும் மனித இனத்தை நிலைநிறுத்தவும் இயற்கை அளித்துள்ள ஒரு இயற்கையான சக்தி. இதை நேரடியாக அடக்க முயற்சித்தால் அது வழக்கமாக வெற்றி காணாது. ஆனால் தியானம், பிரார்த்தனை போன்ற பயிற்சிகள் மூலம் இந்த ஆற்றலை நாம் உயர்ந்த நிலைக்கு மாற்ற முடியும். இதை பாலியல் ஆற்றல் மாற்றம் என்று கூறுகிறோம். இது ஆசைகளை அடக்குவது அல்ல, மாறாக அவற்றை மிகவும் உன்னதமான விஷயங்களுக்கு திருப்புவதாகும். மின்சாரம் ஆபத்தானது என்றாலும் ஒரு கருவியை பயன்படுத்தி நாம் அதை ஒளியாக மாற்றுவது போல, தியானம், பிரார்த்தனை மற்றும் நல்ல செயல்கள் மூலம் நம் பாலியல் ஆற்றலை ஆன்மீக ஆற்றலாக மாற்ற முடியும். இது ஓஜஸ் என்றும் அழைக்கப்படுகிறது. ஓஜஸ் என்பது மூளையில் சேமிக்கப்பட்டுள்ள வலிமையான ஆன்மீக ஆற்றல். அதிக ஓஜஸ் உள்ள ஒருவருக்கு உயர்ந்த புத்தி இருக்கும். அவர்களுக்கு கவர்ச்சியான கண்களும் ஒரு காந்த மண்டலமும் இருக்கும். குறைவான வார்த்தைகளால் கூட மற்றவர்களை அவர்களால் பாதிக்க முடியும். தியானத்தின் மூலம் அவர்கள் சந்திக்கும் அனைவரிடமும் ஒரு நிரந்தர தாக்கத்தை ஏற்படுத்த அவர்களால் முடியும். லௌகீக இன்பங்களை ஒப்பிடுகையில் மிகவும் அற்பமாகத் தோன்றும் ஒரு ஆழமான உள் அமைதியை நீங்கள் காண்பீர்கள். சிந்திக்கும் அல்லது காரியங்களைச் செய்யும் உங்கள் திறன் இழக்கப்படுவதில்லை, மாறாக நீங்கள் அதைக் கடந்து செல்கிறீர்கள். தியானத்தை தொடரும்போது இந்த லௌகீக விஷயங்கள் பக்குவமற்ற மற்றும் தற்காலிகமான அனுபவங்களாக உங்களுக்கு புரியத் தொடங்கும். அந்த இளைஞன் ஆர்வத்துடன் கேட்டான், குருவே, நான் எப்படி தியானம் செய்யத் தொடங்க வேண்டும்? சென் குரு அமைதியாக பதிலளித்தார். நீங்கள் தனியாக நேரம் செலவிடுவதன் மூலம் தொடங்குங்கள். நீங்கள் உங்களுடன் அதிக நேரம் செலவிடச் செலவிட நீங்கள் உங்களைப் பற்றி இன்னும் ஆழமாக புரிந்து கொள்வீர்கள். நீங்கள் உங்களை நன்றாக அறிந்து கொள்ளும்போது பௌதீக இன்பங்களின் மீதான கவர்ச்சி குறையும். மேலும் உங்கள் மனதை குழப்பும் எண்ணங்கள் படிப்படியாக மறைந்து போகும். சென் குருவின் அந்த வார்த்தைகள் அந்த இளைஞனின் உள்ளத்தை ஆழமாகத் தொட்டன. அவன் நீண்ட நேரம் அமைதியாக இருந்தான். அந்த அமைதியின் நடுவே அவன் மனதில் ஒரு புதிய வெளிச்சம் பிறந்தது. அவன் உணர்ந்தான், காம எண்ணங்களை வெல்ல முயற்சிப்பதல்ல தீர்வு, அவற்றை அறிந்து கொள்ளும் விழிப்புணர்வே உண்மையான விடுதலை. அந்த நாள் முதல் அவன் தியானத்தைத் தொடங்கினான். மெல்ல அவன் மனம் தெளிந்தது.
முன்பு அவனை அடிமைப்படுத்திய எண்ணங்கள் இப்போது அவனிடம் எந்த ஆட்சியும் செய்ய முடியவில்லை. அவன் புரிந்து கொண்டான், உண்மையான ஆனந்தம் வெளியில் கிடைப்பதல்ல, அது நம்முள் உள்ளது. இதுதான் சென் குருவின் போதனையின் சாரம். நம் ஆசைகளை அடக்க வேண்டியதில்லை, அவற்றை உயர்த்தி விழிப்புணர்வாக மாற்ற வேண்டும். இந்த கதை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் இன்னும் ஒரு ஆழமான வாழ்வியல் உண்மையை சந்திப்போம். நன்றி.